Hi guys, welcome back to Service Point Mobile. போன வீடியோ போட்டிருந்தா நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க. ஆஹ் ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்கும் வீடியோ போட்டு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து tab, one plus neck band, அது இல்லாமல் ப்ரீமியம் கலெக்ஷன் மாடல் நிறையா வந்திருக்கு. அதை பற்றி அப்டேட் பண்ண தான் இந்த வீடியோவில் வந்திருக்கேன். அதே மாதிரி நம்ம சேனல் நீங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் சேலத்தில் நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைல் தான் கொடுத்துட்ருக்கோம். நிறையா கலெக்ஷன் ரெகுலராக வந்துட்டு இருக்கு. அதுபடி டெய்லி டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் போ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்ஸ்டா பேஜும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பாயிண்ட் மொபைல்னு டைப் பண்ணிங்கன்னா இன்ஸ்டா பேஜ் வந்துடும். அதுவும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயே அப்டேட் போட்டு தான் இருக்கும். இப்போ என்னென்ன மாடல் கலெக்ஷனு எவ்வளோ ப்ரைஸில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன மாடல் வந்திருக்குன்னு. சின்ன பைஜூஸ் டேபு பிராண்ட் நியூ கண்டிஷனில் டெமோ டேப் நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. நாலு ஜிபி ரேமு, முப்பத்தி ரெண்டு ஜிபி ஸ்டோரேஜ். யாரும் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. டெமோஸ் டேபு ஒரு முந்நூறு பீஸ் கூட நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. பிராண்ட் நியூ கண்டிஷனில் வந்திருக்கு. இதோட சார்ஜர் வந்துடும். சார்ஜரு, ஃப்ரண்ட்டில் கேமரா இருக்கும். எஜுகேஷன் பர்பஸ்க்கு குழந்தைங்களுக்கு சூப்பரான டேபு. இதுலேயே ஸ்பீக்கர் அட்டாச்மெண்ட்டோட வந்துடும். சவுண்ட் எஃபெக்ட் மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மேலே வந்து ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருக்காங்க. யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க டேபு. அந்த அளவுக்கு பிராண்ட் நியூவாக இருக்குது. Four G B RAM, sixty four G B storage.
Hi guys, welcome back to Service Point Mobile. நம்ம ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் ஒரு வீடியோ ஒன்று போட்டோம். அது செம்மையா ரீச் ஆனிச்சு. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க. அவங்க எல்லாத்துக்குமே thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஆர்டர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொடுத்தீங்க. கமெண்ட்டும் நீங்க பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் நான் வந்து மொபைல் வாங்கினேன், நல்லா இருக்கு.
இந்த டேப் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில் யாரும் கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ஜஸ்ட்டு ஐயாயிரத்தி அறநூறுவாய்க்கு பைஜூஸ் டேபு வித்து சார்ஜரோட உங்களுக்கு வந்துடும். பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. ஸ்டிக்கர் கூட இன்னும் ரிமூவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. எஜுகேஷன் பர்பஸ்க்கு தேவை செம்மையான டேபு. அட்டாச்மெண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் அட்டாச் எஃபெக்ட் சூப்பராக இருக்குது. சிம் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது வேணுங்கிறவங்க சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக் பேண்ட் நம்மக்கிட்ட வந்திருக்கு. ஒன் ப்ளஸ் நெக் பேண்டு. இது பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் நெக் பேண்டில் வந்து ஜெட் டூங்கிற மாடலு சீல்டு பீஸ் நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா ஆயிரத்தி நானூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த ப்ரைஸில் வரும். நம்ம வந்து பல்காக ஸ்டாக் எடுக்கிறதுனால ப்ரைஸ் ரொம்ப ட்ராப் பண்ணி கொடுக்குறாங்க. ஒன் இயர் பிராண்ட் வாரண்டி. அதாச்சும் பாருங்கள், சீல்டு கூட பிரிச்சிருக்க மாட்டாங்க. அது கம்பெனி சீல்டு அப்படியே இருக்கும். சீல்டு கூட பிரிச்சிருக்க மாட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். வெறும் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைல் கொடுக்க போகிறோம். நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் புக் பண்ணி கொரியரில் நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்ரீ டெலிவரியோட நாங்கள் கொரியரில் சென்ட் பண்ணி விட்டுறோம். இது வேணுங்கிறவங்க சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு அறுபது எழுபது குவான்டிட்டி இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் தான் பார்க்க போகிறோம். என்ன மாடல் வந்திருக்குன்னு சொல்லிட்டு Oppo Reno eight five G, எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ், நீட்டாக இருக்குது பீஸு. ஜஸ்ட் இது பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தாலும் ரெண்டு மொபைல் அவைலபிள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ஏ த்ரீ ப்ரோ, எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ். இது பார்த்தீங்கன்னா இன்னும் சிம் போட்டு ஆக்டிவேட் பண்ணல. பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியோட ஃபுல் கிட்டோட நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. இது ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். ஓப்போ ஏ த்ரீ ப்ரோ Five G device, non activate device, full கிட்டோட வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓப்போவில் எஃப் டுவெண்ட்டி ஃபைவ். இதுவும் வந்து பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. எட்டு ஜிபி ரேம், இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ், பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. ஜஸ்ட் இது பதினாறு பதினாறு கொடுத்துடலாம். மொபைல் பாக்ஸ் சார்ஜரோட வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா விவோவில் எக்ஸ் சிக்ஸ்டி, எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ். ஜஸ்ட் இது பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். இதுவும் பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா விவோவில் எக்ஸ் செவன்ட்டி ப்ரோ, பன்னெண்டு ஜிபி ரேம், இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ். ஜஸ்ட் இது பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். பதினாறு ரூபா வரும். பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா விவோவில் எக்ஸ் செவன்ட்டி ப்ரோ. இது வந்து மொபைல் பாக்ஸ் மட்டும் நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. பேக் டோர் மட்டும் கிராக்கு, பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. இன்னும் நீட்டாக பீஸ் செட்டே பிரிக்கிற நீட்டான கண்டிஷனில் இருக்குது. ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம் நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில். அடுத்தது பார்த்தீங்கன்னா விவோவில் எக்ஸ் எயிட்டி, எக்ஸ் எயிட்டிங்கிற மாடலு, எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ். ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா service point mobile mobile box மட்டும்தான் வரும். சார்ஜர் இதோட வரல. ஜஸ்ட் இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். எக்ஸ் எயிட்டி, எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு G B storage. One plus Nord three five G device. இது பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபா வரும். நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில் ஃபுல் கிட்டோட நம்மளோட ஸ்டாக் வந்திருக்கு. One plus Nord three five G device. One plus Nord two T, இது பார்த்தீங்கன்னா வந்து பதினோராயிரம் ரூபா வரும். நீட்டாக இருக்குது பீஸு. ஃபைவ் ஜி டிவைஸ் தான். பதினோராயிரம் ரூபா வரும். பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இங்கே மட்டும் லைட்டாக கிராக் ஆயிருக்கு. அதனால ப்ரைஸ் வந்து பத் பதினோரு ரூபா சொன்னால் ஃபைனல் பார்த்தீங்கன்னா பத்து ஐநூறு பண்ணி கொடுக்கலாம் இது. அதே மாதிரி Samsung S twenty F E five G device, original display, நீட்டான கண்டிஷனில் ஸ்டாக் வந்து பிராண்ட் நியூவாக இருக்குது. இது ஜஸ்ட் நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைல் கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா. Five G device, Samsung S twenty plus. Samsung S twenty two plus, எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ். இது பார்த்தீங்கன்னா நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில் வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். மொபைல் பாக்ஸோட வந்துடும். ஜஸ்ட் இருபதாயிரம் ரூபா வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா Samsung S twenty three F E, எட்டு ஜிபி ரேம், இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ், மொபைல் பாக்ஸோட நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது எஸ் டுவெண்ட்டி த்ரீ எஃப்இ. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐக்யூ நைன் எஸ்சிங்கிற மாடல், எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு GB storage. Just service point mobile பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். மொபைல் பாக்ஸ் மட்டும் வந்திருக்கு. பதினஞ்சாயிரம் வரும். ரொம்ப டிமாண்டான மாடல் பிக்சல் செவன் ப்ரோ, பன்னெண்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ். நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில் வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இது கொடுத்துடலாம். நீட்டாக இருக்குது மொபைல். வேணுங்கிறோம் சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இருபத்தி மூணாயிரம் ரூபா வரும். அடுத்தது ஐக்யூ நியோ செவன், எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ், வெறும் பன்னெண்டாயிரம் ரூபா வரும். பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. மொபைல் பாக்ஸோட வந்துடும். பன்னெண்டாயிரம் ரூபா வரும். நீட்டான கண்டிஷனில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்சங் எஸ் டுவெண்ட்டி த்ரீ, எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ், வெறும் இருபத்தி ஒம்போதாயிரம் ரூபா வரும். பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. இருபத்தி ஒம்பது, மொபைல் பாக்ஸோட வந்துடும். இதுலேயே பார்த்தீங்கன்னா எஸ் டுவெண்ட்டி த்ரீயே எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ். இது வந்து வாட்டர் லாக் கிடையாது. ஆக்சுவலாக ஓசிஎஸ் சீட் போடும்போது லிக்யூட் ஏதோ இறங்குற மாதிரி சும்மா லைட்டாக தெரியும். அந்த வீடியோலேயே காமிச்சிடறேன் பாருங்க. சைடாக இந்த லிக்விட் இதானா மட்டும் தெரியும். அதனால் ப்ரைஸ் ரொம்ப ட்ராப் பண்ணி ஜஸ்ட் நம்ம சர்வீஸ் பாயிண்ட் போல இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தாலாம் சாம்சங் எஸ் டுவெண்ட்டி த்ரீ. அடுத்தது பார்த்தீங்கன்னா iQOO Neo six six G B RAM, one twenty eight G B storage. Just இது பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. அடுத்தது மோட்டோ எட்ஜி ஃபிஃப்டி ஃபியூஷன், நீட்டான கண்டிஷனில் இருக்குது. ஃபுல் கிட்டோட வந்திருக்கு. எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ், பிராண்ட் நியூவாக இருக்குது. சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒன் ப்ளஸில் நைன் ஆர்டி, பன்னெண்டு ஜிபி ரேம், இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ். இது பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். மொபைல் பாக்ஸ் மட்டும் வரும். பதினாறாயிரம் ரூபா வரும். நீட்டாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் லெவன் ஃபைவ் ஜி, எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ். ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். நீட்டான கண்டிஷனில் இருக்குது. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா ஒன் ப்ளஸ் லெவன். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் லெவன்லேயே sixteen G B RAM, two fifty six G B storage. Back door corner மட்டும் ப்ரோக்கன் ஆயிருக்கு. நாலு கார்னரும் லைட்டாக ப்ரோக்கன் ஆயிருக்கு. பீஸ் ஆனால் பிரிக்கல, நீட்டாக இருக்குது. பதினாறு ஜிபி ரேம், இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ். ஜஸ்ட் இது நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். நீட்டான கண்டிஷனில் இருக்குது. மொபைல் பாக்ஸோட வந்துருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டான model one plus eleven R, எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஜஸ்ட் ஆஃபர் பண்ணி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். நீட்டாக இருக்குது. எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ். அடுத்தது ஒன் ப்ளஸ் டென் ப்ரோ, எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ். ஜஸ்ட் இது நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில் பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பதினெட்டாயிரம் ரூபா வரும். ஒன் ப்ளஸ் ஒன் ப்ளஸ்லேயே டென் டிங்கிற மாடல், எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ். இது பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபா வரும். எல்லாம் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் மாடலு. நீட்டான கண்டிஷனில் ஸ்டாக் வந்திருக்கு. அதே ஒன் ப்ளஸ் டென் டி, இதுவும் எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ். இதுவும் பதினேழாயிரம் ரூபா வரும். பாக்ஸோட இருக்குது. ஒரு பீஸ் மட்டும் பாக்ஸோட இருக்குது, ஒரு பீஸ் மொபைல் மட்டும் இருக்குது. நீட்டாக இருக்குது ரெண்டுமே. அடுத்தது விவோ வி ஃபார்ட்டி, எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ். ஜஸ்ட் இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில் கொடுக்க போகிறோம். எட்டு ஜிபி ரேம், இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ், விவோ வி ஃபார்ட்டி. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிக்சல் செவன், எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ். ஜஸ்ட் நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில் பதினேழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு ப்ராடக்ட் மாதிரியே இருக்கும். நீட்டான கண்டிஷன். சின்னதாக இங்கே மட்டும் சின்னதாக ஒரே ஒரு கிராக் மட்டும், கிராச்சஸ் மாதிரி இது மட்டும் தான் இருக்குது. வேறு எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. பீஸ் புதுசு நம்ம வீடியோ எப்படி இருக்குமோ அதே மாதிரியே தான் இருக்குது. அடுத்தது பிக்சல் எயிட்டு, எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு G B storage. Just service point மொபைலில் எவ்வளோ கொடுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தாலாம். மொபைல் பாக்ஸோட வந்திருக்கு. அடுத்தது ஐஃபோனில் டுவெல் ப்ரோ மேக்ஸு. இது பார்த்தீங்கன்னா மேலே வந்து டச்சில் மட்டும் கிராச்சஸ் இருக்குது. அதனால பெஸ்ட்டு ப்ரைஸ் கொடுத்தாலும் ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா one twenty eight G B, battery ஹெல்த்தும் நல்லா இருக்குது. நீட்டான கண்டிஷனில் இருக்குது. கிராச்சஸ் மட்டும் இருக்குது. டச்சில் டெம்பர் ஒட்டாமல் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால கிராச்சஸ் மட்டும் இருக்குது. நீட்டான கண்டிஷனில் ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிற கால் பண்ணி புக் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா, இருபத்தஞ்சு ஐநூறு கொடுத்துடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐஃபோன் ஃபிஃப்டீன் நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. One twenty eight G B, mobile box ஃபுல்லாக, மொபைல் பாக்ஸ் மட்டும் வந்திருக்கு. ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ட்ராப் பண்ணி வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில் கொடுத்தலாம். நீட்டாக இருக்குது பீஸு. இங்கே மட்டும் ஒரே ஒரு டென்ட் மட்டும் இருக்கும். எங்கன்னா அதை இந்த இந்த இடத்துல மட்டும் டென்ட் இருக்குது. மற்றபடி பீஸ் தெளிவாக இருக்குது. வேணுங்கிறத சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
வீடியோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்துருப்பீங்க. என்னென்ன மாடல், என்னென்ன ப்ரைஸுங்கிறது அப்டேட் பண்ணேன். அதே மாதிரி இந்த பைஜூஸ் டேப் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்குறோம். வேணுங்க சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. குவான்டிட்டி ஓரளவுக்கு தான் இருக்குது. இன்னொன்று எங்களுக்கு பெஸ்ட்டாக சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ப்ரைஸ் ரொம்ப ட்ராப் பண்ணி கொடுக்குறோம். ஆஹ் நம்ம ஷாப் வந்து நிறைய பேருக்கு நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். சேலத்தில் நியூ பஸ் ஸ்டாண்ட் விட்டு வெளியில் வந்தீங்கன்னா குவாலிட்டி டிவி உலகம்னு இருக்கும். அது last dead end water tank. அது ரைட் கட் பண்ணீங்கன்னா ஆஹ் ஏரிக்காடு ஸ்ட்ரீட்னு இருக்கும். அந்த சந்துக்குள்ளே நுழைஞ்சோன்னா ரைட் சைடு நாலாவது கடை சர்வீஸ் பாயிண்ட் மொபைல் லொக்கேட் ஆயிருக்கு. நம்மகிட்ட ரெகுலராக அந்த மாதிரி ஸ்டாக் வந்துட்டு இருக்கு. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது அதுலேயும் பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லி நாங்கள் அப்டேட் போட்டு போட்டுட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி ரெகுலராக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதோட பெ- இதோட பெஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு சந்திக்கிறேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் நெக் பேண்ட் வந்து யாரும் இந்த இந்த அளவுக்கு ப்ரைஸ் ட்ராப் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. சீல்டு பீஸ், பிராண்ட் வாரண்டியோட இருக்கும் உங்களுக்கு. பிராண்ட் வாரண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் கம்பெனிலேயே கிளைம் பண்ணி வாரண்டியோட வாங்கிக்கலாம். சீல்டு பீஸ் தான் அது. ஃபுல்லாகவே ரீஃபப் நம்ம பண்ணுறதும் இல்லை, ரீஃபப் நம்ம கொடுக்கறதும் இல்லை. எல்லாமே ஒரிஜினல் ப்ராடக்ட் தான். அதுவும் இல்லாமல் பத்து நாள் செக்கிங் வாரண்டி உங்களுக்கு. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டென் டேஸ் செக்கிங் வாரண்டி கொடுக்குறோம். பில்லு உங்களுக்கு ஐஎம்இ நம்பர், நம்ம மட்டும் மொபைல் வாங்கினீங்கன்னா உங்கள் ஐஎம்இ நம்பரோட பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துறோம். அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்டட் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி வாங்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா யூஸ்டு மொபைல் தான் நம்ம பண்ணுறது. எல்லாமே அன்யூஸ்டு மொபைல் ஓரளவுக்கு நம்ம பண்ணுறதே இல்லை. ஏன்னா நிறைய பேர் ரீஃபப் பண்ணுறாங்க, டெமோ மொபைல்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அதெல்லாம் இல்லை, எல்லாமே யூஸ்டு மொபைல் தான். இன்னும் எங்களுக்கு பெஸ்ட்டாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் பெரிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you, bye.